ஒரு நாள் காலைல வெளில போகிறீங்க, வானம் முழுக்கம் சிவப்பாக இருக்குது, மழை துளிகள் பெய்யுது, அது ஒன்று ஒன்றும் ரத்தம் மாதிரி சிதறுது. இது ரத்த மழைன்னு சொல்கிறாங்க. பட் உண்மையிலே என்னன்னு பார்க்கலாம். ஆனால் உண்மை என்னென்னா, இந்த ரத்த மழையின் பெரிய காரணம் சஹாரா பாலைவனத்தின் தூசி. அங்குள்ள மணல் சிவப்பு நிறமாக இருக்கும். புயல் வரும்போது அந்த மணல் வானத்தோட போகுது. அது ஆயிரம் கிலோமீட்டர் பயணித்து மேகங்களில் கலக்கும். அப்போ மழை சிவப்பு நிறத்தோட பூமிக்கு வரும். சில நேரத்தில் இது தூசியால் மட்டும் வர்றதில்லை, சிறிய உயிரினங்கள் ஆல்கி ஸ்போர்ஸும் காரணமாக இருக்கும். இதோட உடம்பு பார்த்துக்கிட்டிங்கன்னா சிவப்பு நிறத்தில் இருக்கும். வெப்பத்துக்கு பிறகு இது காற்றில் பறக்குது. மழை பெய்யும் போது தண்ணீரோட கலந்து மழை சிவப்பு நிறமாக மாறுது. டூ தௌசண்ட் ஒனில் கேரளாவில் நடந்த சிவப்பு மழை உலகமே பேசுச்சு. ஒரு நாள் அல்ல, பல நாட்கள் அங்கே சிவப்பு மழை பெய்தது. அதனால் வீடுகள், ஆடைகள் எல்லாமே சிவப்பு நிறமாக மாறுச்சு. சயின்டிஸ்ட் ரிசர்ச் பண்ணப்போ இது ரெட் ஆல்கி ஸ்போர்ட்ஸ்னால நடந்த மழைன்னு கன்ஃபார்ம் பண்ணாங்க. அது இல்லாமல் இது ஸ்பெயின், இலங்கை, இங்கிலாந்து எல்லா நாட்டிலும் இந்த மழை பதிவாயிருக்கு. இது ஃபஸ்ட்டு ஒரு தீய அறிகுறின்னு நினச்சாங்க. பட் உண்மையிலே ஃப்ரெண்ட்ஸ், இது இயற்கையோட ஒரு அருமையான விளையாட்டு. நெக்ஸ்ட் டைம் ரத்த மழையை பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்திக்கோங்க.